உன்னை நான் பார்த்து கொண்டே இருந்ததால் என் அம்மாவோடு பேச மறந்துவிட்டேன். உன்னை நான் பார்த்து கொண்டே இருந்ததால் நண்பர்களோடு இருந்தாலும் தனித்திருந்தேன். உன்னை நான் பார்த்து கொண்டே இருந்ததால் அதிகாலையை பார்க்கவே முடியவில்லை. உன்னை நான் பார்த்து கொண்டே இருந்ததால் அன்பு செலுத்துபவரை கவனிக்கவில்லை. உன்னை நான் பார்த்து கொண்டே இருந்ததால் என் உடலை நான் பார்க்கவே இல்லை. உன்னை நான் பார்த்து கொண்டே இருந்ததால் உறவுகளை தேடவே இல்லை. உன்னை நான் பார்த்து கொண்டே இருந்ததால் அருகில் இருக்கும் விளையாட்டு மைதானங்கள் எல்லாம் எனக்கு தூரமாகியது. காலை எழுந்தவுடன் பிடித்தவர்கள் முகத்தில் விழிக்கும் வழக்கத்தை வழக்கொழியச் செய்ததும் நீ. காத்திருப்பின் அழகை களவாடிச் சென்றதும் நீ. நீ சார்ஜ் ஏறும் நேரம் கூட உன்னை பிரிய மனமில்லை எனக்கு. முன்பெல்லாம் நான் பசித்தால் என் அம்மாவை தேடுவேன். இப்போதெல்லாம் உன்னையே தேடுகிறேன். உன்னை உள்ளங்கையில் இறுக்கமாக பிடித்து கொள்ள பிடித்த எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் நான்.